ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? L&T Finance நம்ம எல்லாருக்குமே தெரியும். அங்கே தான் வந்துட்டு ஏகப்பட்ட ஜாப் வந்து ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி ஜாப் அப்டேட்ஸ் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாக்கின் இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. 16ஆம் தேதியிலேருந்து 20ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அவங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரண்ட் லைன் சேல்ஸ் ஆஃபீஸர் வந்துட்டு போஸ்டிங் தான் வந்து வேக்கண்ட் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ வேலை பார்க்கும் இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய ஏரியாஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நிறைய டிஸ்ட்ரிக்ட்னு கூட சொல்லலாம். திண்டிவனம் கொடுத்துருக்காங்க, மயிலம், தட்டாஞ்சாவடி, கிளியனூர், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கனை, பண்ருட்டி, விழுப்புரம் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா ஏரியாஸ் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்ககிட்ட என்ன குவாலிஃபிகேஷன் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனி டிகிரி வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இல்லை உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, நீங்கள் ஆல்ரெடி வந்துட்டு இந்த மாதிரி ஒரு நிதி நிறுவனத்தில் ஒர்க் பண்ணியிருக்கீங்கன்னா கூட ஓகே தான். ஓகேங்களா? ஏஜ் வந்து பார்த்தீங்கன்னா 21லேருந்து 30 வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 17,000லேருந்து 19,500 வரைக்கும் சேல்ரி கொடுக்கறதாவும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இன்டர்வியூ வந்து காலையில் 10 மணிக்கு நடக்குது. எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா திண்டிவனத்தில் தான் நடக்குது. எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ்பிஐ பேங்க்கு ஆப்போசிட் எதிரில் அப்படின்னு கொடுத்துருக்காங்க, விழுப்புரம் சொல்லிட்டு. ஸோ உங்களுக்கு அட்ரஸ் சரியாக தெரியல, அங்கே போய் யாரை கான்டாக்ட் பண்ணுறது அப்படின்னா அவங்களுடைய ஹெச்ஆரோட நம்பர் கொடுத்துருக்காங்க. ஸோ நோட் பண்ணிக்கோங்க, 7358484739 அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய ஹெச்ஆர் நம்பர் சந்தோஷ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் இவங்களுக்கு கால் பண்ணிங்கன்னா அவங்க உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸுமே சொல்லுவாங்க. கேட்டுட்டு உங்களுக்கு ஓகே அப்படின்னா நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம சொல்கிற எல்லா வேலைக்கும் நீங்கள் டைரெக்டாக போகணுன்னு அவசியம் இல்லை. அதோடைய நம்பகத்தன்மையை தெரிஞ்சுக்கிட்டு ஓகே அப்படின்னா மட்டும் நீங்கள் போயிட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. இன்டர்வியூ போகும்போது மறக்காமல் PAN card, Aadhaar card, bank passbook இது எல்லாமே ரெஸ்யூம்லேருந்து எடுத்துக்கிட்டு போங்க. ஓகேங்களா? Thank you.